உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்களை பற்றியும் உங்களை உரைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு கூட வர பில்சும் கிளிக் பண்ணுங்கள் அதில் ஆளுங்கிற பில்சும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள் இந்த வீடியோ பதிவு உண்மையாலுமே ஒரு நல்ல பதிவு தான் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் கேட்டிங்கன்னா உண்மையாலுமே உங்கள் மனசு ரொம்ப நிகழ்ந்து போயிடும் சரி வாங்க வீடியோ கொள்ள போகலாம் என்னுடைய பேர் சுசீலா எனக்கு சொந்த ஊர் பெரம்பலூர் மாவட்டம் யசனை கிராமம் நான் என்னுடைய தலைப்பிரசவத்துக்காக பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டலில் பிரசவத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அட்மிட் ஆயிருந்தேன் எனக்கு பிரசவ காலத்தில் ஏற்படுற பிரெக்னன்சி சுகர் இருந்ததால் டாக்டர் என்ன ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து வெட்டில் அட்மிட் ஆயிடுங்க இல்லைன்னா உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் சிரமம் ஆயிடுன்னு சொன்னாங்க அதனால நான் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வெட்டில் சேர்ந்துக்கிட்டேன் எனக்கு சின்ன இருந்து அம்மா கிடையாது அப்பா மட்டும்தான் இருக்காரு ஒரு தம்பி இருக்கான் தலை பிரசவம் அப்பா வீட்டில் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எழுதப்படாத விதி இருக்கிறதால எங்க தான் என்ன ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து எனக்கு பிரசவம் பார்த்தாரு எனக்கு பிரெக்னன்சி சுவர் இருக்கிறதால என்னுடைய பிரசவம் ரொம்பவும் சிரமமா இருக்குன்னு நினைச்சு எனக்கு மனசுக்குள்ள ஒரே பயமா இருந்துச்சு அதனால தினமும் கடவுளை வேண்டிக்குவேன் கடவுளே எனக்கு நல்லபடியா பிரசவம் நடக்கணும் அப்படி முடிஞ்சிருச்சுன்னா உன் கோயிலுக்கு வந்து நான் மாலை போட்டு அபிஷேகம் செய்யறேன்னு சொல்லி மனசுக்குள்ள தினமும் வேண்டிக்குவேன் எங்க அப்பா தான் தினமும் பக்கத்துல இருக்கிற சிறுவாச்சூர் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு என் பேர்ல அபிஷேகம் செஞ்சு அந்த குங்குமத்தை எனக்கு நெத்தியில வச்சுக்க சொல்லி கொடுப்பாரு அம்மா சுசீலா நீ ஒண்ணு கவலைப்படாம இரு அந்த அம்மன் உன் கூட துணையா இருப்பா இந்த குங்குமத்தை வச்சுக்கோ உனக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு சொல்லி கொடுப்பாரு இயற்கையாவே எனக்கு கடவுள் பக்தி அதிகமா இருக்கும் என் அப்பா தினமும் கோயிலுக்கு போயிட்டு வந்து அம்மன் குங்குமத்தை என்னை வச்சுக்க சொல்லி சொல்வதால எனக்கு தன்னம்பிக்கை தானா பிறந்துடும் நானும் தைரியமா பிரசவத்தை எதிர்கொள்ள தயாரா இருந்தேன் இருந்த அதே இடைப்பட்ட காலத்துல எங்களுக்கும் எங்க பக்கத்து பெட்ல அட்மிட் ஆன பெண்ணுக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டது எனக்கும் அந்த பெண்ணுக்கும் மட்டும் பழக்கம் கிடையாது எங்க அப்பாவுக்கும் அந்த பெண்ணோட அப்பாவுமே நல்லா பழகிட்டாங்க நல்ல நண்பர்களா மாறிட்டாங்க அவங்க ஒரு முஸ்லிம் குடும்பம் அந்த பெண்ணோட பேரு செரீனா பானு அவங்க அப்பா பேரு ஷாஹித் பாஷா எங்க கூட ரொம்ப அன்பா பழகினாங்க அந்த பெண்ணுக்கும் என் உடம்புக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் இருந்துச்சு அந்த பெண்ணுக்கும் பிரெக்னன்சி சுகர் அதிகமா இருந்துச்சு அந்த பெண் கூட அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்க கணவர் வீட்டுக்காரங்கன்னு சொல்லி எல்லாருமே அடிக்கடி மாத்தி மாத்தி இருப்பாங்க ஆனா அந்த பெண்ணோட அப்பா மட்டும் அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து அந்த பெண் கூட தான் இருப்பாரு வீட்டுக்கு போயிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அவங்க கம்பல் பண்ணாலும் போகவே மாட்டாரு தான் இருப்பாரு அதனால எங்க அப்பாவும் அந்த பெண்ணோட அப்பாவும் நல்லாவே பழகிட்டாங்க எங்க அப்பா தினமும் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு குங்குமம் தர்றது பயந்து போயிருந்த நான் அந்த குங்குமத்தை நெத்தியில வச்ச உடனே எனக்கு பயம் போயிட்டு நம்பிக்கை வர்றதுன்னு சொல்லி இது எல்லாமே அந்த முஸ்லீம் அப்பா பார்த்துக்கிட்டே இருப்பாரு நீ கவலைப்படாத சுசிலா உனக்காகவும் என் மகள் செரீனா பானுக்காகவும் நான் தினமும் அல்லா கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன் சீக்கிரமே நீங்க குணமாயிடுவீங்க சின்ன பிள்ளைத்தனமாக பயப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்வாரு எனக்கும் அந்த முஸ்லீம் பெண்ணுக்கும் ஒரே டேட்டில் தான் பிரசவம் நடக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க அதனால் பிரசவ டேட் நெருங்க நெருங்க நாங்கள் ரெண்டு பேருமே கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தோம் அன்னைக்கு பிரசவத்துக்கான எல்லா ஏற்பாட்டையும் டாக்டர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இன்னைக்கு பிரசவங்கிறதால எங்கள் அப்பா வழக்கமாக போயிட்டு வர அம்மன் கோயிலுக்கு போகலை என் கூடவே இருந்தார் பிரசவம் நடக்கிற அன்னைக்கு தான் என் மாமியாரும் என் கணவரும் வந்தாங்க வந்தவங்க அவங்க எந்தவித பதட்டமும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கும் இருந்தாங்க எங்க அப்பா மட்டும் தான் தவிச்சு போயிட்டாரு அம்மா கொஞ்சம் பயப்படாம இருமா அந்த ஆத்தா அவன் கூடவே இருப்பா உனக்கு ஒண்ணு ஆகாது பயப்படமா சொல்லிக்கிட்டு எங்க அப்பா எனக்கு தெரியாமலேயே கண் கலங்கிட்டு இருந்தாரு தினமும் எங்க அப்பா கோயிலுக்கு போயிட்டு வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு என் நெத்தியில விபூதி குங்குமம் வச்சாருன்னா எனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கையும் தெம்பும் வந்துட்டதா போல நான் நினைப்பேன் இன்னைக்கு எனக்கு அந்த நம்பிக்கையும் தெம்பும் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கிற எங்க அப்பா எனக்கு ஏதும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி கவலையாவே இருந்தாரு அது எனக்கு இன்னும் நம்பிக்கைய குறைச்சிடுச்சு அந்த டைம்ல அந்த முஸ்லிம் அப்பா சுசீலம்மா இந்தம்மா இந்த குங்குமத்தை வச்சுக்கோ நான் உனக்காக சிறுவாச்சூர் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு உனக்காகவே பூஜை பண்ணி அம்மன் கோயிலிருந்து குங்குமம் கொண்டு வந்திருக்கேன் இந்தம்மா இதை வச்சுக்கோ பயப்படாம இரு அந்த அம்மன் உன் கூடவே இருப்பா அப்படின்னு சொன்னாரு எனக்கும் எங்க அப்பாவுக்கும் ஒரே ஆச்சரியம் அதே சமயத்துல ரொம்பவும் ஆனந்தமா இருந்துச்சு அப்பா நீங்க ஒரு முஸ்லீம் நீங்க எப்படி கோயிலுக்கு போனீங்க எனக்கு ஆச்சரியமா இருக்குப்பா அப்படின்னு சொன்னேன் அட என்னமா இது உனக்கு இதனால நம்பிக்கை கிடைக்குதுன்னு சொல்லி நான் தினமும் பார்த்துருக்கேன் இல்லையா அதனால உங்க அப்பா அன்னைக்கு போகல உங்க அப்பா உனக்கு ஏதும் ஆயிடுமோன்னு சொல்லி பயந்து போயிருக்காரு எங்க பொண்ணுக்கு அவங்க கூட அவங்க அம்மா இருக்காங்க நான் ஃப்ரீயா தான் இருக்கேன் அதனால உங்க அப்பாவுக்கு பதிலா நான் போயிட்டு கோயில்ல சாமி கும்பிட்டு உன் பேர்ல அர்ச்சனை பண்ணி இந்த குங்குமத்தை கொண்டு வந்திருக்கேன் இந்தம்மா இந்த அம்மன் குங்குமத்தை உன் நெத்தியில வச்சுக்கோ எப்பவும் போல தெம்பா தைரியமா இருமா அப்படின்னு சொல்லி அந்த அப்பா சொன்னாரு எங்களுக்கு கண்ணீர் வந்துருச்சு எங்க அப்பா கண்ணீர் விட்டு அழுகவே ஆரம்பிச்சுட்டாரு எனக்கு ஒரு புது தெம்பு கிடைச்ச மாதிரி இது நல்ல மனிதர்கள் என் பக்கத்துல பொழுது நான் ஏன் கவலைப்பட போறேன் அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ள ஒரு புது தெம்பு கிடைச்சது அந்த புது தெம்போடு நான் பிரசவ போன போனேன் அந்த அம்மன் அருளாலையும் அந்த முஸ்லிம் அப்பாவோட ஆசீர்வாதத்தாலையும் எனக்கு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு அந்த முஸ்லிம் பெண்ணுக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க தாயும் சேயும் நலமா இருக்கான்னு சொல்லும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அந்த முஸ்லிம் அப்பா என்னையும் என் குழந்தையும் பார்க்க வந்தாரு என் குழந்தைய பார்த்துட்டு உன் குழந்தை அப்படியே அந்த அம்மன் போல அழகா இருக்காமா அப்படின்னு சொன்னாரு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்லி இந்த செய்திய சுசீலாங்கர சகோதரி தன்னுடைய இணையதள பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க உண்மையாலுமே இந்த செய்தியை படிக்கும் பொழுது அன்பு என்ற ஒரு வார்த்தை மட்டுமே இந்த உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்கு ஜாதி மதம் எல்லாம் அன்புக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லி நமக்கு நினைக்க தோணுது இந்த செய்தியை பற்றியும் அந்த முஸ்லீம் நபரோட செயலை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் கூட வர கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்ல மறக்காம கிளிக் பண்ணுங்க மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் பந்தல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்